Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், அப்பா பேர், அப்புறம் வந்து பிறந்த தேதி, வயது, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் என்னென்னலாம் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. உங்களோட செல்ஃப் அட்டஸ்டட் சைன் வந்து அதில் போடணும். ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒன்றும் இல்லை, two passport size photo, date of பர்த்துக்கு வந்து ஒரு ப்ரூஃபு, பர்த் சர்டிஃபிகேட்டோ இல்லை டென்த்து மார்க் ஷீட் கூட நீங்கள் வைக்கலாம். அப்புறம் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அண்ட் மார்க்ஸ் அதுக்கான சர்டிஃபிகேட்ஸு, அப்புறம் வந்து ஒரு சில பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஆதார் கார்டு ஜெராக்ஸு அந்த மாதிரி அதை வந்து பார்த்து நீங்களே வந்து வச்சுக்கலாம். ஓகேங்க, உங்ககிட்ட எந்த ப்ரூஃப் இருக்கோ அதை வந்து வைங்க. ஓகே, இப்போ நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்த்துடலாம். நிறைய போஸ்ட் வந்து இருக்குது. District program manager, therapeutic assistant, data assistant, அந்த மாதிரியான போஸ்ட்டு. ஃபஸ்ட்டு டேட்டா அசிஸ்டண்ட் அது பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து graduate in appli computer application இல்லை ஐடி இல்லை பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை பிடெக்கில் சிஎஸ்ஓ இல்லை ஐடிஓ இல்லை பிசிஏஓ பிபிஏஓ பிஎஸ்சி ஐடிஓ இல்லை graduate with one year diploma course in computer science வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த எம்எஸ் ஆஃபீஸு, எக்ஸல் அதெல்லாம் தெரிஞ்சால் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கப்படும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. டைப்பிங் ஸ்பீடுமே வந்து கேட்டிருக்காங்க, அதை வந்து பார்த்துக்கோங்க. இதற்கு வந்து மந்த்லி உங்களுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து சிகிச்சை உதவியாளர் தெரப்பி அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா அதனோட கல்வி தகுதி வந்து டிப்ளமோ நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி மந்த்லி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர், அதுக்கு வந்து மினிமம் நீங்கள் பேச்சுலர் டிகிரியாச்சும் முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிஎஸ்எம்எஸ்ஸு இதுக்கும் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. இதற்கு வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து கன்சல்டன்ட், அதுக்கு பார்த்திங்கன்னா bachelor of Siddha medicine and ச சர்ஜரி, அப்படி இல்லைன்னா சித்தாவில் எம்டி வந்து முடிச்சிருக்கணும். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஃபார்ட்டி தௌசண்ட் இதற்கும் வந்து சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் Pudukottai மாவட்ட நல சங்கத்தில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பிப்ரவரி இருபது அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்அப் பண்ணி Pudukottai மாவட்ட சித்த மருத்துவ வளாகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், Pudukottai, இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.